எப்பயுமே சொல்கிற விஷயந்தான். நான் ஒரு செயல் செய்கிறோம், அது நல்ல செயல் செய்கிறோம், அதை தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அது அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம செய்யும்போது அது நமக்கு ஒரு நல்ல பழக்கத்தையும் ஒரு நிலைத்தன்மையும் பெற்றுத்தரும். அந்த வகையில் மாதந்தோறும் இந்த கூட்டத்தை நடத்தி நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். என்ன பேசுகிறோம்? நம்ம படித்தது, நம்ம வாசித்தது, நமக்கு பிடிச்சது, நல்ல விஷயங்களை நமக்குள்ளே பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு கூட்டம் தான் இந்த கதைப்போமா, கேலக்ஸி கலை இலக்கிய குழுமத்தின் கதைப்போமா. இன்று நிறைய கதைகளோட பேசுறதுக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்றுட்டு முதல் கதையாக எழுத்தாளர் பரிவை சே குமார் எழுதிய மருள் கதையினை பற்றி பேச ராஜாராம் அவர்களை அழைக்கிறேன். வாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இம்மாத கதைப்போமா நிகழ்ச்சியில் இன்றைக்கி நான் பேசுகிற நாவலோட பேர் வந்து மருள். இது நம்ம எழுத்தாளர் பரிவை சே குமார் அவர்கள் எழுதியது. இது அவருடைய எட்டாவது நூல். எட்டாவது நூலில் வந்து அவர் வந்துட்டு இப்போ சமீபத்தில் சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் நமது கேலக்ஸி நிறுவனம் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த மருள்ங்கிற மீனிங் என்னன்னாக்கும், ஒரு விதமான அது ஒரு ஆட்டம், அது பேயாட்டம்னு சொல்லலாம், இல்லை அது வந்து தன்னிலை மறந்த ஒரு ஆட்டம். இது வந்து முழுக்க முழுக்க இந்த நாவல் வந்துட்டு கிராமங்களில் நடக்கிற தெய்வ வழிபாட்டில் நடக்கிற ஒரு களத்தை வச்சு இந்த நாவல் எழுதியிருக்காரு. இதில் வந்துட்டு வீராய்ங்கிற ஒரு சாமியாடி தான் முக்கியமான ஒரு கதாபாத்திரம். இந்த நாவலை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்க, இது 2021 செப்டம்பர் மாதம் முத முதல்ல இந்த நாவல் எழுதி என்னுடைய கைக்கு வருது. அந்த மாதிரி வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு 37 பக்கம் மட்டும் எழுதி எனக்கு வருது. அதுக்கடுத்து ஒரு 50 பக்கம், கிட்டத்தட்ட இது ஒரு 10 நாளில் எழுதப்பட்ட நாவல். இது 10 நாள் எழுதினாலும் எனக்கு எழுதி அந்த முதல்ல வந்து அந்த 37 பக்கத்தை எனக்கு படிக்கும்போது எனக்கு அவ்வளவு ஒரு பரபரப்பாக இருந்துச்சு. காரணம் என்னாக்கு, நான் ஊரில் வந்துட்டு கிராமங்களில் இந்த மாதிரி கோயில்களில் நடக்கிற சாமி ஆட்டம், இந்த சாமி ஆட்டத்தில் முக்கியமானது என்னன்னாக்கும், ஒருத்தருக்கு வயசாயிருச்சு இல்லை அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அதை இன்னொருத்தருக்கு கொடுக்கறது. இப்போ நான் என்னால் முடியல, இப்போ வயசாயிருச்சு எனக்கு, உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது இன்னொருத்தருக்கு அதுக்கு ஆரோக்கியமா இருக்கிறவங்க இல்லை மாற்றி விடுவாங்க. சில பேர் இறந்துருவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த கோயில் உள்ள பூசாரிலாம் வச்சுட்டு அவங்க மூலியமா அந்த இன்னொருத்தருக்கு யாருக்கு சாமி வருதோ அவங்களுக்கு அந்த சாமியை அவங்க இனிமேல் தொடர்ந்து அவங்க ஆடுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வச்சிருந்த கதையில வந்துட்டு இதுக்கு இந்த கதையில நான் உள்ள எனக்கு ரொம்ப உள்ள போனதுக்கு காரணம், ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு ஊர்ல வெக்கேஷன் போயிருக்கும்போது, அது ஊர்லயே எங்கள் வீட்லயே நினைக்கிறேன். எப்பவும் வீட்டில் சாமி கும்பிடும்போது அப்பா தான் இப்போ வீட்டில் சாமி கும்பிடுறாங்க, இப்போ அப்பா சாமி கும்பிடுவாங்க, தேங்காய் உடைப்பாங்க, எல்லாம் நம்ம இருப்போம். டக்குன்னு அவர் அப்பா என்ன சொன்னார்னா, தம்பி நீ உட தேங்காய் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எதுக்கு அப்பா நம்மளை உடைக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதோட அம்மா சொன்னாங்க, அப்பா சொல்கிறாங்கல்ல உடடா அப்படின்னாங்க. டக்கு நான் போயிட்டு உடச்சிட்டு சாமி கும்பிட்டு நான் அது அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அப்பா வந்து எல்லாம் பண்ணாங்க. எனக்கு அது ஒன்றும் புரியல, எனக்கு இது என்னத்துக்கு ஏதோ அப்பா சொல்கிறாங்க செஞ்சுட்டோன்னு வந்துட்டாது. இது ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ நான் இங்கே வந்து நண்பர்கள்ட்ட வந்துட்டு பேசும்போது என்ன அப்படின்னு, அதாவது நீ அடுத்தடுத்த நம்ம தலைமுறையில நமக்கு இது தெரிஞ்சிருக்கணும், இது என்ன பண்றோம் நம்ம எல்லாத்தையுமே, அதாவது என்ன அப்பா வந்துட்டு நமக்கு சொத்து மட்டும் தான் எழுதி வைப்பாருக்கா, அவர் பண்ணிக்கிட்டு வந்தது அவருடைய குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் வழிவகையா அடுத்தடுத்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல, அது உங்களுக்கு கொடுத்துருக்காரு, நீங்க அதை பண்ணல, இது வந்து ஒரு மரியாதை நிமித்தம் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அது. அப்ப இதே மாதிரிதான் இந்த கதையில வந்துகிட்டு இந்த சாமி அடுத்து யார் ஆட போறாங்க என்ன பண்றாங்கிறத இது அவ்வளவு இதா இருப்பாரு. ஒண்ணும் வேண்டாம், கோயில்ல போய் எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது எல்லாரும் நின்றுப்பாங்க, ஐயோ இந்த தடவை மழை தண்ணி எப்படி இருக்குமோ, நம்ம விவசாயம் நல்லா இருக்குமோ அப்படின்னு எல்லாரும் பதட்டமா இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு மரியாதையோடு நிற்பாங்க. ஆனா இந்த நாவல்ல முக்கியமான விஷயம் என்னக்கு, எங்க அந்த சாமி வந்து அது வயசான அந்த முக்கியமான கட்டம் வீராயி அவங்க வந்துகிட்டு வயசாகி இன்னொருத்தருக்கு அதை மாத்தி கொடுக்குற கட்டம் அது. எல்லாருமே அந்த குழந்தை என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, ஓ எங்க சாமி ஒருவேளை நம்ம குழந்தைய காமிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பதட்டத்துல அந்த அந்த படிக்கும்போது அந்த நாவலை படிக்கும்போது நமக்கே அந்த பதட்டம் தொத்திக்கும் அந்த அளவுக்கு. இதுல முக்கியமா என்ன சொன்னாக்க நிறைய விஷயங்கள் இதுல ஒரு வார்த்தை ஒன்று சொல்றாரு, குருவும் கொலையும் கொடுக்கறது அப்படிங்கிறது. குருவும் கொலைன்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. இப்ப நம்ம கிராமத்துல இருக்கவும் ஒரு சாமி மாத்துறாங்க அப்படின்னாக்க நமக்கு தெரியாது. குருவும் கொலையும் கொடுக்கறனாக்கு ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருக்கிற சாமியை இன்னொருத்தர் அவங்களுக்கு கொடுக்கறது, இனிமேல் நீங்க ஆடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குற ஒரு பொறுப்பு, அதுக்கு வந்து குருவும் கொலையும் சொல்லுவாங்க. இதே மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. அதுக்கு அர்த்தமும் நமக்கு ஒரு கட்ட சொல்லிக்கிட்டே வர்றாரு, எழுத்தாளர் சொல்லிக்கிட்டே வர்றாரு.
ரெண்டாவது, இந்த சாமி ஆடுற குடும்பங்கள் அவங்க பயந்ததுக்கு காரணம்னாக்க, இது சாமி ஆடுது அப்படின்னாவே அந்த குடும்பம் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்க சாமி ஆடுற குடும்பம்ப்பா, அதே அப்ப பொன் பிள்ளையா இருந்துச்சுனாக்க கல்யாணம் கூட பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கு. ஆனா இதுல முக்கியமான விஷயம்னாக்க வீராய்க்கு வந்து கல்யாணம் பண்ணி குழந்தைகள்லாம் இருந்து அவங்க ஒரு நல்ல நார்மல் வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்க. சாமி ஆடும்போது மட்டும்தான் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இருக்கும். மற்றபடி அவங்க நம்ம எல்லாரும் மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு. ரெண்டாவது என்னாக்கு, முழுக்க முழுக்க இதுல பெண் கதாபாத்திரங்களை ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கா, அது இந்த மருள் மட்டும் இல்லை, அவருடைய நம்ம பரிவை ஜெயக்குமாரோட எழுத்து இல்லை, பெண் கேரக்டர்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான இதே கொடுத்துட்டே வருவார். ஏன்னா எனக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பெண் அடிமை பண்றாங்க அது பண்றாங்கன்னு. ஆனா கிராமங்கள்ல போய் நான் கூட நேத்தம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன்ட்ட பாலாஜி கூட பேசியிருந்தேன். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பெண் அடிமை பண்றாங்க அப்படின்னு. ஆனா கிராமங்கள்ல போய் பார்த்தா தான் பெண்கள் எவ்வளவு அதிகாரத்தோட சில வேலைகள் பண்ணுவாங்க, பேசுவாங்க, அவங்க எப்படி ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத அதை கிராமத்துல போய் பார்த்து சொல்லுவாங்க, கிராமத்துல ரொம்ப அடிமை பண்ணுவாங்க அப்படின்னு. நிச்சயமா அது மாதிரி கிடையாது நான் பார்த்த வரைக்கும். இப்போ ஒரு சில விஷயம் நான் ஒரு நாவலே படிக்கிறேன், இல்லை ஒரு இதை பார்க்கறேன்னாக்க எனக்கு அது ஒட்டி போகணும். இப்போ ஒரு தடவை நான் ஒரு ஒரு விஷயத்த பேசும்போது எங்க இந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னாக்க நான் சந்திச்சதில்லை. அது மாதிரி இந்த நாவல் வந்துக்கிட்டு பெண் கேரக்டர்ல பெண் கதாபாத்திரங்கள் வந்து நல்லா அவ்வளவு ஸ்ட்ராங்கா அதில் வந்துட்டு அந்த எழுத்தாளர் வந்துட்டு உருவாக்கியிருப்பாரு. ரெண்டாவது என்னன்னாக்க, நம்ம கிராமங்கள்ல நடக்கிற எல்லா விஷயங்களும் அந்த அடுத்தடுத்து யாரு கொடுக்குறாங்க, எந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஒரு முடிவு பண்ணிருப்போம்ல, ஏன் நம்ம ஒன்று நினைக்கிறோம் இது எனக்கு இது நடந்துரும், இது நடக்காது அப்படின்னு. எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கிற சமயத்துல இந்த வீராய்க்கு வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு நாம் என் பொண்ணுக்கு வந்துடக்கூடாது, என் குடும்பம் ரொம்ப சிரமப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அவருக்கு அந்த வீராய்க்கு வரும்போது அந்த அந்த எழுத்தை படிக்கும்போது இருக்கும் அந்த உடச்சுக்கிட்டு அந்த ஒரு கத்திக்கிட்டு அது வரும்போது அவ்வளோ ஒரு நமக்கு படிக்கும்போது, அதாவது ஒரு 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 காட்சியை பார்க்கும்போது நமக்கு இருக்கிற என்ன ஒரு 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 உணர்வு வருமோ, இதை படிக்கும்போது அந்த உணர்வு அதுல இருந்துச்சு. எனக்கு என்னக்கு இந்த நாவலை நான் படிச்சு முத ஆளா படிச்சு எல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த கேலக்ஸி எனக்கு ஒரு இதுல எனக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கு. இந்த புத்தகத்துக்கு வந்துட்டு மனதில் இருந்துங்கிற பக்கத்தை நான் அதுல எழுதியிருக்கிறதில்ல. ஏன்னா அதுல நிறைய நான் எழுதுன்னு நினைச்சது இல்லை. ஆனா எனக்கு என்னக்கு சரி நம்ம இது அடக்கி வாசிச்சுக்கிருவோம், நம்ம அடுத்தடுத்து நம்ம பேசும்போது நினைக்கிறோம்னு அந்த மனதில் இருந்த பக்கம் எனக்கு அது கேலக்ஸி கொடுத்த மாதிரி அதுக்கு நான் கேலக்சிக்கு அண்ணன் பாலாஜினுக்கு நான் நன்றி சொல்லணும். அதுக்கு ரெண்டாவது, அதாவது அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இந்த நாவல்ல வந்துட்டு கடைசியா வந்துட்டு அந்த வீராங்கிற கேரக்டர் அந்த கதாபாத்திரம் அவங்க கொடுக்கணும், இந்த தடவை கொடுக்கணும். கொடுக்கும்போது என்ன செய்றாங்க, ஊரே எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சரி யாரை கையா காட்டுன்னு தெரியல அப்படின்ட்டு சில பேர் வரவே மாட்டாங்க. சில சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் நிற்கும்.
ஆடி முடிச்சு, எப்பா வயசாயிருச்சுப்பா நிப்பாட்டுங்கப்பா, அது வயசாயிருச்சு, அதை போய் இன்னும் ஆட விட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு அப்படி ஊரே பயந்துட்டு இருக்கும்போது அது ஆட்டத்தை நிப்பாட்ட பக்கத்துல யாரும் வர விடாம ஆடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கட்டத்துல அதுவே கீழே விழுகுது. விழுந்த உடனே ஐயோ என்னாச்சுன்னு தெரியலன்னா அவரு வீராயோட கணவர் கருப்பையன் அவர் போய் தூக்க போறாரு, என்னாச்சு அப்படின்னு பாக்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அது எந்திரிக்கவே இல்லை. பார்த்தா கூட்டத்துல படிக்க எனக்கு சொல்லும் போதே எனக்கு புள்ள இருக்குது. ஏன்னா அது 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 படிக்கும் போது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த எல்லாரும் கட்டாயம் படிக்க வேண்டிய நாவல். அதாவது திடீர்னு கூட்டத்துக்குள்ள இருந்து ஏன்னு ஒரு சத்தம் கேட்கும். பார்த்தா குறுங்கொலை கொடுக்காமையே ஒரு குழந்தைக்கு அங்கிருந்து சாமி வந்துடும். அது வரும்போது அதோட முடிச்சிருவாரு. அது அதை முடிக்கும் போதே நமக்கு உடம்புலாம் ஒரு சிலுத்துரும். அந்த அதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, இதை சந்திக்கும் போது பார்க்கும்போது அந்த காட்சியை நம்ம பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு உணர்ச்சி இருக்கோ அதை படிக்கும் போது அதை அப்படியே நமக்கு கடத்திடுவார். அதுதான் அது எழுத்தாளருடையது. இதை வந்துட்டு என்னுடைய மகள் சௌமியா வந்துட்டு இதை நான் சொல்லவே இல்லை, இதை படிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், புக்கு இருக்கு வீட்டில் இருக்கு, அவங்க அம்மாவோ அவங்க படிக்கும் அவங்க எடுத்து இதை படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு நல்லா இருக்க எதுல படிச்சுட்டு இருக்கும்போது என்கிட்ட கேட்கறாங்க, எப்பா கடைசி அந்த பாட்டி இறந்துருவாங்களா இருப்பாங்களாப்பா அப்படின்னு கேட்டுச்சு. நீ முதல்ல படிங்கம்மா, நீங்க நான் சொல்லக்கூடாது, நீங்க படிங்க, படிச்சுட்டா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அதை படிச்சுட்டு அவங்க பெரியப்பாவுக்கு அவங்க நிறைய வீடியோஸ் அதை இந்த மருளை பத்தி அனுப்பியிருந்தாங்க. அவர் என்ன அவர் பதவி அதுல அது பண்ணணும், அவர் பண்ண அதுல கொஞ்சம் தொழில்நுட்ப கோளாறுலாம் இருக்கிறதுனால எல்லாம் சரி பண்ணி ஒன்று. அதுல என் மக ஒன்று சொல்லியிருப்பாங்க அவங்க, அதை நான் இதை சொல்லி ஆகணும். பரிவை சே குமாருங்கிறது வந்துட்டு பரியன் வயலுடைய சுருக்கம்தான் பரிவை சே குமார். ஆனா இந்த மாதிரி நூலை படிக்கும்போது எழுத்தாளருக்கும் வாசனுக்கும் ஒரு பரிவை உண்டாக்குற அதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் மகன் சொல்லுச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னே எப்படா அது என்று அப்ப அவ பெரியப்பாட்ட சொல்லுப்பா, அதெல்லாம் அவங்க அம்மா மாதிரிப்பா அப்படின்றவாரு அவரு. அதுதான் அவர் வழக்கமா அவர் சொல்ற டைலாக் தானே அது. அது மாதிரி அதை சௌமியா வந்து அது ஒரு காணொலி அவங்க பேசியிருக்காங்க. அது கட்டாயம் அது விரைவில் அது பண்ணா அதுக்கு கேலக்சியில தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த யார் படித்தாலும் சரி, யார் படித்தாலும் இந்த நாவல் வந்துட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப பிடிச்சி போகும். எனக்கு அதுல இந்த மருள் வந்துட்டு அதுல நான் ஒரு இதா இருந்திருக்கேன், ஒரு பங்கா இருந்திருக்கேன். ரெண்டாவது இதை வந்துட்டு நம்ம சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சியில நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் இருக்கும்போது இது மருளுக்கு வந்துட்டு பெரிய ஒரு ஒரு இடம் கிடைச்சிருக்கிறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எல்லாரும் கட்டாயம் வாசிக்கணும் நான் பரிந்துரை செய்யறது. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிட்டு முடிக்கணும். இவ்வளவு நேரம் நான் எழுத்தாளரையும் நம்ம புத்தகத்தை பத்தி பேசிட்டேன். எனக்கு எப்பவுமே எந்த எழுத்தாளர்களும் எந்த நாவலோ கதையை படிச்சாலும் அவங்க ஓமையா சொல்றது இந்த திரைப்படங்களை காட்டுறாங்க தெரியுங்களா, இந்த படத்துல அவர் மாதிரியே இந்த ஒரு காட்சி வந்திருக்கு, இவரை மாதிரியே இந்த காட்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எழுதுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா ஒரு இப்ப சமீபத்துல வந்த ஒரு மெய்யழகன் படத்தை நான் பார்த்துட்டு அந்த படத்துல வர்ற மெய்யழகன் கேரக்டர் வந்துட்டு பரிவை சிவகுமார் எழுதின வேறு விழுதுகள் வர்ற கண்ணதாசன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தார். அதாவது ஒரு படத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு நாவல் தான் ஞாபகத்துக்கு வரணுமே ஒழிய, ஒரு நாவல்ல வந்துட்டு எனக்கு ஒரு நடிகர் ஞாபகத்துக்கு வருது, எனக்கு அது ஆரோக்கியமா எனக்கு படல, எனக்கு அது எனக்கு இஷ்டம் இல்லை. அப்படி இந்த நாவல்ல கடைசியா வீராயி சாமி வந்து சாப்பிடுற இடத்துல ஏதோ ஒரு படத்துல ராஜிக்கிற எலும்பு கடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. நான் அவர்கிட்ட சண்டையே போட்டேன், உங்க நாவல்ல ஏன் இது வருதுன்னு. இல்ல அது எப்படியோ இதெல்லாம் சொல்லாதீங்க, இன்னுமே உங்க நாவல்ல வந்துட்டு ஒரு சினிமா ஒரு வந்து அடையாளப்படுத்தாதீங்க. ஏன்னா எழுத்தாளர்கள் போயிட்டு அங்க போய் போனோம்னா அதுக்கப்புறம் அவங்க அடையாளமே தெரியாம போயிடுறாங்க. நிறைய கதாசிரியர் போயிட்டு படத்துக்கு போனதுக்கு அப்புறம் பெருசா அவங்க ஒன்றும் பேசப்படல, அவங்க திரும்பி திருப்பி நாவலுக்கு கதாசிரியர் வந்துட்டா பரவாயில்ல, அவங்க அதுலயே போகும்போது காணாம போயிடுறாங்க. அதனால வந்துட்டு எல்லா எழுத்தும் நாவலும் இங்கிருந்து படமா தான் இருக்க ஒழிய அது அங்கிருந்து நம்ம வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எழுத்தாட்ட சொன்னேன். அவரும் அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டார். இன்னுமே என்னோட நாவல் அந்த மாதிரிலாம் வராது அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டார். எனக்கு அது ஒரு சந்தோஷம். அது மட்டும்தான் இந்த மருள்ல எனக்கு ஒரு குறையா தெரிஞ்சிச்சு, மற்றபடி இல்லை. எனக்கு இந்த வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.